ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே Cross tv நேயர்களாய உங்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தேவனாகிய கர்த்தர் இறங்கி இந்த வருஷத்திலும் நம்முடைய தேசத்தின் சுதந்திர தினத்தை கொண்டாட கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆகவே நாம் ஒரு குறிப்புக்காக இணைந்து செபிக்க போகிறோம். என்ன குறிப்பு என்றால், நம்முடைய தேசத்தில் வேசித்தனத்தின் ஆவிகள் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது, விபச்சாரங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு இருநூறு பேர் இந்த விபச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, குறைந்தது தேவ பிள்ளைகளே, இந்த தேசத்துல அநேக விபச்சார தொழில்களில் ஈடுபடுகிறவர்கள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இந்த வேசித்தனத்தின் ஆவிகள் கட்டப்பட, இந்த அசுத்தங்கள் தேசத்துல களைந்து போட நாம் இதற்காக இணைந்து நாம் செபிக்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து இணைந்து செபிப்பீர்களா? தேவ பிள்ளைகளை, நாளுக்கு நாள் ஒரு நாளைக்கு இருநூறு பேர் இதுல பாதிக்கப்படுகிறார். கோடிக்கணக்கான பெண்கள் இந்த பாவத்தில் ஈடுபடுகிறார்கள். கர்த்தர் இதுக்கு பெரிய தீர்வை கொடுக்க, விடுதலை கொடுக்க செபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, அருமையான இந்த சுதந்திரத்தை கொண்டாடுகிற அந்த நாட்களில எங்க தேசத்தில் காணப்படுகிற வேசித்தனத்தின் ஆவிகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஒரு நாளைக்கு இருநூறு பேர் அந்த வேசித்தனத்தின் அந்த விபச்சார தொழிலில் ஈடுபடுகிறார்கள் ராஜா. தேவனாகிய கர்த்தர் இப்படிப்பட்ட ஜனங்களை நீர் விடுதலையாக்கும்படியாக நான் செபிக்கிறேன். கோடிக்கணக்கான ஜனங்கள் இந்த பாவத்தில் விழுந்து மீள முடியாதபடி தங்களை மாய்த்து கொண்டிருக்கிற அந்த காலங்களிலே அப்பா எங்க தேசத்துக்கு இறங்கும்படியாக நான் செபிக்கிறேன். மனம் இறங்கி ராஜா, எங்க தேசத்தை கட்டி வைத்திருக்கிற விபச்சாரத்தின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள் தேசத்தை விட்டு வெளியேறுவதாக. தேவன் அற்புதத்தை செய்யுங்கப்பா, எங்க தேசத்தை விடுவீங்கப்பா. இந்த பாவத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு சுவாமி மனம் இறங்கி ஒரு அற்புதத்தை நீங்க செய்யும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தேசத்திலே மாறட்டும், ஒரு விடுதலை தேசத்துக்கு உண்டாகட்டும் அப்பா. பாவங்கள், இந்த வேசித்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே எங்க தேசத்தை விட்டு வெளியேறும்படியாக நான் செபிக்கிறேன். ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க, ஒரு பலத்த காரியத்தை செய்யுங்க. உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபம் கேளும் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.